మనిషివా పశువా స్వామి నువ్వు? మనిషివా పశువా?
ఒక్క నిమిషం లేదు, ఏం లేదు.
మనిషివా పశువా స్వామి నువ్వు? ఏ స్వామి బుద్ధి తక్కువ మాట్లాడ? ఇదేం పని స్వామి, నాకు అర్థం కాదు.
பக்தர்கள் அப்படிங்கிற போர்வையில சில பேர் செய்யற தப்புகள்னால இந்து மதத்துக்கே கெட்ட பேர் வரணுமான்னு மக்கள் நினைக்கிற மாதிரி ஆந்திரால இருந்து வெளியான ஒரு காணொளி இப்போ ஊடகங்கள்ல பரவி இருக்கு. சபரிமலைக்கு யாத்திரை போக மாலை போட்டு அந்த கருப்பு உடையோடவே மதுபானத்தையும் குடிச்சிருக்கிறாரு ஒருத்தர். அவரை கண்டிச்சு எதிர்த்து கேள்வி கேட்டு புத்தி சொல்லி அனுப்பியிருக்காங்க அங்க இருந்து சில பேர். மன உறுதி இருக்கிறவங்க உறுதியோட விரதம் இருக்க முடிஞ்சா ஒழுங்கா விரதம் இருந்து விதிமுறைகள் படி சாமியை பார்க்கணும், இல்லைன்னா எதுக்கு மாலை போடணும்னு எல்லாருமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதே மாதிரி தான் புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் சாப்பிட முடியாதேன்னு புலம்பி புலம்பி பல இந்துக்கள் வீடியோ போடுறத பார்க்க முடியுது. முழு மனசோட விரதம் இருக்க முடிஞ்சா சந்தோஷமா இருங்க, எதுக்காக இப்படி கேவலமா புலம்பி சில பேருடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்தணும்னு நிறைய கேள்விகள் இப்போ எழுப்பப்பட்டிருக்கு.
ఇదే స్వామి పద్ధతి. నువ్వు ఆడిపోతావు స్వామి, ఆగు. ఇప్పుడు అసలు నీ సంగతి పోలీసు వాళ్ళు పిలుపుతావు.
పోదు.
పోలీసు వాళ్ళు.